இன்று சினிமா உலகில் ஒரு சாதாரண திரைப்படத்தை எடுத்து அதை வெளியிட வேண்டுமென்றால் அந்த திரைப்படத்தை தயாரிக்க என்ன செலவானதோ அதைவிட அதிகமாக விளம்பரம் செய்ய தேவைப்படும். ஆனால் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட திரைப்படத்தை எடுத்து ஒரு போஸ்டர் கூட ஒட்டாமல் அந்த திரைப்படத்தை தமிழ் சினிமா வரலாற்றில் மிகப்பெரிய வசூல் சாதனையாக மாற்றி காட்டியதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக அமைந்த திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன். அதை எம்ஜிஆர் அவர்களே தயாரித்து இயக்கியிருந்தார். 60 வயதை நெருங்கிக் கொண்டிருந்த வேளையில் தன்னை வாலிபனாக முன்வைக்கும் தன்னம்பிக்கையையும் துணிவையும் கொடுத்தவர்கள் அவருடைய கோடான கோடி ரசிகர்கள். Thailand, Japan, Malaysia, Indonesia, Singapore என படத்தின் தலைப்புக்கு ஏற்றாற்போல் உலகம் முழுவதும் சுற்றி சுற்றி இதன் படப்பிடிப்பை எடுத்தார்கள். அந்த திரைப்படத்தில் 2 எம்ஜிஆர், 4 கதாநாயகிகள், 6 வில்லன்கள், 8 பிரம்மாண்ட சண்டை காட்சி, 10 பாடல்கள் என அப்போதே பல கோடி ரூபாய் செலவு செய்து அந்த திரைப்படத்தை தயாரித்திருந்தார் எம்ஜிஆர். அவர் தயாரித்து இயக்கிய அந்த திரைப்படம் அவர் போட்ட முதலை விட பல மடங்கு அதிக லாபத்தை கொடுத்தது.